குழந்தையாக பிறந்தோமே என்பதற்காக 6 நாள், 6 நாள்தான் குமாரசுவாமி பால லீலைகள் பண்ணினார். அவருக்கு எல்லாம் 6, முகம் 6, அவர் மந்திரத்தில் அக்ஷரம் 6, அவர் பிறந்தது 6ஆம் திதியான சஷ்டி, அவருக்கு பால் கொடுத்தது கிருத்திகா தேவிகள் என்று 6 பேர். வேடிக்கையாக சொல்வது உண்டு. அவர் உத்பவித்த கங்கையும் 6 என்று. குமாரர் என்றே குழந்தை பேர் வைத்துக் கொண்டிருந்தாலும் அவர் குழந்தை விளையாட்டு 6 நாள்தான் செய்தார். 6 நாளிலேயே அபரிமித லீலைகள் பண்ணினார். அப்புறம் உடனேயே தேவ சேனாதிபத்தியம் தாங்கி சூராதி அசுரர்களை சம்ஹாரம் பண்ணி தேவர்களையும் சர்வ லோகத்தையும் ரட்சித்து விட்டார். மனு கினு போட்டு அப்பாயின்மெண்ட் என்றில்லாமல் சகல தேவ சமூகத்திற்கும் ரட்சகனாக, கமாண்டர் இன் சீஃபாக பெரிய அப்பாயின்மெண்டோடேயே அவர் பிறந்ததுதான் குமார சம்பவத்தின் விசேஷம். சரி சுவாமிகளே, இதிலே விக்னேஸ்வரருக்கு என்ன பார்ட் என்றால், சிவனுக்கு சமமானவர் சிவசுதனே என்றால் விக்னேஸ்வரர் சிவசுதர் தானே. அப்படி இருக்க குமாரசுவாமி உண்டாகணும் என்று தேவர்கள் தபஸ் பண்ணினார்கள் என்றால் அப்போ விக்னேஸ்வரர் தோன்றியிருக்கவில்லையா? சுப்பிரமணியருக்கு அப்புறம்தான் அவர் தோன்றினாரா என்றால் இல்லை. இதை அண்டர்லைன் பண்ணி காட்டத்தான் ஸ்கந்த பூர்வஜர் என்று அவருக்கு பேர் சொல்லி இருக்கிறது. சரி, அவர் அப்போதே இருந்தார் என்றால் அவர் இருக்கும்போது இன்னொரு சிவசுதருக்காக தேவர்கள் தபஸ் செய்வானேன்? சுதராயிருந்தும் அவர் அப்பாவுக்கு சமானம் இல்லாதவர் என்று அர்த்தமா? அப்படி இல்லை. அவர் அப்பாவுக்கு சமதையானவர்தான். திரிபுர சம்ஹாரத்தின் போது அப்பாவும் தம்மை பூஜை பண்ணின பிறகுதான் காரிய சித்தி பெற முடியும் என்று காட்டியிருக்கிறாரே. பின்னே ஏன் இன்னொரு சிவசுதர் சம்பவிக்க வேண்டும் என்று தேவர்கள் நினைத்தார்கள்? சூரபத்மா கேட்டிருந்த வரத்தின் ஒரு நிபந்தனைதான் காரணம். தாங்கள் வரம் கேட்கிற காலத்தில் இருக்கிற எவருமே தங்களை வதம் பண்ண முடியாதபடிதான் அசுரர்கள் சாமர்த்தியமாக நிபந்தனை போடுவார்கள். அப்படித்தான் இவனும் பண்ணினான். தன்னை கொல்லக்கூடிய சிவசத்ருசன், சிவனுக்கு ஒப்பானவன், ஸ்திரீ சம்பந்தம் இல்லாமலே பிறந்தவராக இருக்கணும் என்று அவன் கண்டிஷன் போட்டிருந்தான். சர்வசக்தரான பிள்ளையார் தன்னை வதம் பண்ண முடியாதபடி டீவார் பண்ணிவிட வேண்டும் என்று இப்படி சாமர்த்தியமாக கேட்டிருந்தான். அவர் பல விதங்களில் பல ஆவிர்பாவங்கள் செய்திருக்கிறார். அதில் நான் சொன்ன ஒன்றின்படி அவர் புருஷ சம்பந்தம்தான் அடியோடு இல்லாமல் அம்பாளுடைய சரீர மஞ்சள் பொடியிலிருந்தே அவளாலேயே வழித்து எடுக்கப்பட்டு சிருஷ்டியானதாக பார்த்தோம்.
புராணாந்தரங்களில் வேறே அவதார கதைகளும் இருக்கின்றன. சுவாமி அம்பாள் இரண்டு பேரும் கைலாசத்தில் உள்ள சித்திரசாலையில் அலங்காரமாக எழுந்திருந்த பிரணவாட்சரத்தை ஒரே சமயத்தில் பார்த்தார்கள். அப்போது அவர்களுடைய வீக்ஷணங்கள், பார்வைகள் அந்த அட்சரத்தில் ஒன்று சேர்ந்தன. உடனே அதில் இருந்து விக்னேஸ்வர ஸ்வரூபம் அவதாரம் பண்ணிற்று என்று ஒரு கதை. ஒரு சமயம் அம்பாள் பெண் யானை ரூபம் எடுத்துக் கொண்டிருந்தாள். அப்போது சுவாமியும் ஆண் யானையாக ரூபம் தரித்துக் கொண்டிருந்தார். அந்த யானைகளுக்கு பிறந்த குட்டியே கணபதி என்று இன்னொரு கதை. ஞானசம்பந்தர் திருவாரூர் கிட்டேயுள்ள வலிவலம் என்ற க்ஷேத்திரத்தில் பாடிய தேவாரத்தில் இதை ரெஃபர் செய்திருக்கிறார். பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகன பதிவர அருளினன். பிடி என்றால் பெண் யானை, களிறு என்றால் ஆண் யானை. சிவசக்திகள் இப்படி யானை தம்பதியாக வந்ததை அப்பர் சுவாமிகள் பிரத்யக்ஷ தரிசனமாகவே பார்த்து பாடி வைத்திருக்கிறார். காதன் மடிப்பிடியோடுங் களிறு வருவன கண்டேன், கண்டேன் அவர் திரு பாதம் கண்டறியாதன கண்டேன். பண்டாசுரன் மேல் லலிதாம்பாள் படையெடுத்து போனபோது அவன் விக்ன யந்திரம் போட்டு அவளுடைய படை முன்னேற முடியாதபடி ஸ்தம்பிக்க வைத்தான். அப்போது அவள் காமேஸ்வரன் என்ற பெயரில் அவளைப் போலவே தனுர்பான பாச அங்குசங்களோடு ரூபம் எடுத்துக் கொண்டிருந்த பரமசிவனுடைய முகத்தை பார்த்தாள். உடனே கணபதி ஆவிர்பவித்தார் என்று இன்னொரு கதை. இப்படி உள்ள அநேக கதைகளில் எல்லாவற்றிலுமே அம்பாள் சம்பந்தத்தோடு விக்னேஸ்வரர் தோன்றியதாகத்தான் இருக்கிறது. ஆகையால் சூரபத்மா போட்ட கண்டிஷன் படி அவரை கொண்டு அவனை வதைப்பது முடியாத காரியமாகிவிட்டது. சிவனுக்கோ சூராதி அசுரர்களுக்கோ விக்னேஸ்வரர் சக்தியில் குறைந்தவர் இல்லை. ஆனாலும் அவருடைய அவதாரத்தில் இருந்த அம்பாள் சம்பந்தத்தாலேயே அவரால் அசுர சம்ஹாரம் நடப்பதற்கு இல்லாமல் ஆயிற்று. அதனால்தான் தேவர்கள் இன்னொரு சிவசுதனுக்காக பிரார்த்திக்க சுவாமியும் அம்பாள் சம்பந்தமில்லாமல் தன்னுடைய நேத்திரங்களில் இருந்து வெளியே விட்ட அக்னி பொறிகளில் இருந்தே குமாரசுவாமியை உண்டு பண்ணினார். இதையே இன்னொரு விதத்தில் சொன்னால் விக்னேஸ்வரர் இடம் ஒழித்து கொடுத்ததால் தான் குமாரசுவாமி என்று ஒருத்தர் சம்பவிக்கவே முடிந்தது. விக்னேஸ்வரருக்கே சர்வ சக்தியும் இருந்தும் தகப்பனார் அசுரர்களுக்கு கொடுத்த வரத்தின் நிபந்தனையை காப்பாற்ற வேண்டும் என்றே அவர் அசுர சம்ஹாரத்துக்கு புறப்படாமல் இருந்தார். அவர் அப்படி புறப்படாததால் தான் சூரசேனைக்கு நாயகராக குமாரசுவாமி சம்பவிக்க முடிந்தது. தாம் சர்வ சக்தியராக இருந்தும் மூத்தது மோழை இளையது காளை என்ற பழமொழி ஏற்படும்படியாக தாம் ஒதுங்கி இருந்து கொண்டு குழந்தை தம்பியே மகா அசுரர்களை ஜெயித்து பெரிய கீர்த்தி பெறும்படி வெற்றிவேல் வீரவேல் என்று அப்ளாஸ் வாங்கும்படி பெருமை சேர்த்து கொடுத்தார்.
தம்மைத்தாமே பல ரூபங்களில் பிறப்பித்துக் கொள்ளும் சக்தி அவருக்கு உண்டு. அவர் நினைத்திருந்தால் தகப்பனாருக்கு உள்ளே ஆவேசித்து அவரிடமிருந்து மட்டும் அம்பாள் சம்பந்தம் இல்லாமல் வேறே ஒரு ரூபத்தில் அவதாரம் எடுத்திருக்கலாம். தாமே தேவ சேனாதிபதியாகி அசுரர்களை வதம் செய்து மகா கீர்த்தி பெற்றிருக்கலாம். அவர் அப்படி செய்யாமல் இருந்ததாலேயே லோகத்துக்கு சுப்பிரமணியம் என்ற திவ்ய மூர்த்தி கிடைத்தது. பிள்ளையாருக்கு குமார சம்பவத்தில் நேராக பங்கு இல்லாவிட்டாலும் இவர் அசுர சம்ஹாரம் செய்யவில்லை என்பதால் தான் அது ஏற்படவே செய்தது என்பதால் நெகட்டிவ் சம்பந்தம் இருக்கிறது, வலுவான நெகட்டிவ் சம்பந்தம். முருகன் திருமணத்தில் மூத்தவர் பங்கு. அடுத்தாற்போல தம்பி சுவாமியினுடைய விவாகம், வள்ளி கல்யாணம் என்று உற்சவமாக பண்ணும் விவாகம், கதை, உபன்யாசம், டிராமா, சினிமா, டான்ஸ் டிராமா என்றெல்லாம் அமர்க்களமாக பண்ணுவதற்கு இடம் கொடுக்கிற விவாகம் அநேகமாக எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். விக்னேஸ்வரர் மத யானையாக வள்ளியை துரத்தி கொண்டு வந்ததால் தான் அவள் சுப்பிரமணியரிடம் சேர்ந்தாள் என்ற கதை. இந்த இடத்திலே மூத்தது மோழை இல்லை, காளைக்கு மேலே மத்தகஜமே என்று அண்ணா சுவாமி காட்டினார். வள்ளி சேரமாட்டேன் என்கிறாளே என்று தம்பிதான் அப்போது செயல் இல்லாமல் நின்றார். அப்புறம் தமையனாரை பிரார்த்தித்துக் கொண்டால்தான் இடையூறு நீங்கும் என்று அந்த மகாசக்திமானான தேவசேனா நாயகர் புரிந்து கொண்டார். விக்னேஸ்வரரை ஸ்மரித்து வேண்டிக் கொண்டார். அவரும் உடனே தம்பிக்கு சகாயம் செய்வதற்காக மத யானையாக வந்து வள்ளியை துரத்தி அடித்து தம்பியை அவள் சேரும்படியாக பண்ணினார். கைத்தலம் நிறைகனி என்ற பிள்ளையார் வணக்க திருப்புகழில் இதை சொல்லித்தான் முடித்திருக்கிறது. அதிலே சிறுமுருகன் என்று சொல்லியிருக்கிறது. இதற்கும் முந்தி சின்னஞ்சிறு முருகனாக இருந்தபோது அவர் சூர சம்ஹாரமே பண்ணி பிற்காலத்தில் சேனா நீனாம் அகம் ஸ்கந்தகா, படைத்தலைவர்களில் நான் முருகன் என்று கீதையில் கிருஷ்ணர் கூட சொல்லும்படியான கீர்த்தி அடைந்தது. அப்படிப்பட்டவர் இப்போது நல்ல கட்டிளம் காளை பருவத்திலே ஒரு சாதாரண வேடப்பெண்ணை அடைய முடியாமல் செயலற்று போயிருந்தார். அந்த அசக்த நிலையை வைத்துத்தான், வயசை வைத்து அல்ல, சிறுமுருகன் என்று அருணகிரிநாதர் போட்டிருக்கிறார். அப்போது அவருக்கு காரிய சித்தி ஏற்பட செய்த பெரும் ஆள் பெருமாள் விக்னேஸ்வரர்தான். அதனால்தான் திருப்புகழ்களின் முடிவில் சுப்பிரமணியர்க்கே உரியதாக வருகிற பெருமாளே என்ற வார்த்தையை இந்த திருப்புகழில் மட்டும் விக்னேஸ்வரருக்கு சூட்டி முடித்திருக்கிறார். தம்பியையே இஷ்ட தெய்வமாக கொண்ட அருணகிரிநாதர் அவரை சிறுவராக்கி அண்ணாவை பெருமாள் என்று பெருமைப்படுத்துவது விசேஷம். ஆக சுப்பிரமணிய சுவாமியின் விவாகத்தில் நேராகவே விக்னேஸ்வரருக்கு பார்ட் இருக்கிறது, கீரோல் என்றே சொல்லும்படியாக இருக்கிறது.
முருகன் துறவில் மூத்தவர் பங்கு. ஸ்கந்த சரித்திரத்திலே இது விவாகம், அந்த சரித்திரத்திலே சந்நியாசமும் உண்டு. ஆனால் விசித்திரமாக சுப்பிரமணிய சுவாமி விவாகத்துக்கு முந்தி சந்நியாசம் வாங்கிக் கொண்டவர். கிரகசாஸ்திரமத்துக்கு முந்தி சந்நியாசாசிரமம். முதலில் சந்நியாசம், அப்புறம் மகா சக்திமானாக யுத்தம் செய்து சத்ரு சம்ஹாரம், அதற்கும் அப்புறம் அண்ணாவின் அனுகிரக சக்தியை கொண்டு கல்யாணம் என்று ஸ்கந்த சரித்திரம் வேடிக்கையாக புதுமையாகப் போகிறது. அவர் சந்நியாசியான நிலைதான் தண்டாயுதபாணி. பழம் நீ பழனி கதை தெரியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். வாஸ்தவத்தில் அது தண்டாயுதமில்லை, தண்டம்தான். நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிற ஆயுதம் இல்லாத மூங்கில் கழிதான். தண்டாயுதம் என்று ஆயுதமாக இருக்கப்பட்டது சேனாநாயகனின் ஆயுதம். லலிதாம்பிகளுடைய சேனாநாயகிக்கு தண்டினி என்றே பெயர். அப்படிப்பட்ட ஆயுத தண்டத்தை வீசி சண்டை போடுவதற்கு முந்தியே மனசை அடக்கி வைப்பதற்கு அறிகுறியான சாந்தி தண்டத்தை பிடித்து கொண்டு பழனிமலை உச்சியில் நின்றவர் தண்டபாணி. நமக்கு வேண்டுமானால் மனசை அடக்குவதுதான் மகா யுத்தமாக இருப்பதால் இந்த தண்டமும் ஆயுதமாக இருக்கலாம். அவருக்கு அது ஒரு அலங்காரம்தான். நமக்கு ரிமைண்டராக, ஞாபகமூட்டியாக அவர் வைத்துக் கொண்டிருப்பதுதான். எந்த சுவாமிக்கும் இல்லாத பரம ஞானமான துறவரக் கோலம். இப்படி அதிபால்யத்தில் மொட்டையடித்துக் கொண்டு ஒரு சின்ன கோவணத்தை கட்டிக்கொண்டு தண்டமும் கையுமாக வேறே சுவாமி உண்டா? அழகுக்கு ஈடில்லாதவர், சக்தியில் ஈடில்லாதவர், ஸ்தானத்தில் ஈடில்லாமல் தேவ நாயகனாக அவதரித்தவர். 6 நாள் பால்ய லீலைக்குள்ளேயே இப்படி ஆண்டியாகி ஞான பண்டித சுவாமி என்று பாடி மனசு உருகும்படியாக சாந்தி ஸ்வரூபமாக நிற்கிறார் என்றால் அதற்கு யார் காரணம்? விக்னேஸ்வரர் தான். அவர் அப்பா அம்மாவை பிரதட்சிணம் பண்ணி பழத்தை அடித்து கொண்டு போனதால் தான் அவர் தோற்றுப்போய் ஆண்டியாகிவிட்டார். லோகத்துக்கெல்லாம் பரம சாந்திக்கும் ஞானத்துக்கும் மூர்த்தியாக அவர் இப்படி ஆக்கின கிரெடிட் பிள்ளையாருக்குத்தான். அப்புறம் தாயார் தகப்பனார் போய் சமாதானம் பண்ணினார்கள். இதெல்லாம் ஒரு நாடகம்தானே. கோவனாண்டியும் தடபுடலாக யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு கமாண்டர் இன் சீஃபாக கிளம்பினார். ஆனாலும் தாம் ஆண்டியாக இருந்த அவசரம் கோலம் லோகத்தில் என்றைக்கும் இந்திரிய நிகிரகத்தையும் ஞானத்தையும் சாந்தத்தையும் வைப்ரேட் செய்து கொண்டிருக்கட்டும் என்று கிருபை கூர்ந்து அந்த அவசரம் என்றைக்கும் பிம்பரூபத்தில் ஜீவகலையோடு இருக்கும்படியாக சார்ஜ் பண்ணிவிட்டு கிளம்பினார்.